ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க குட் மார்னிங். நான் சுண்டக்காய் துவையல் செய்ய போகிறேங்க. அதுக்காக சுண்டக்காவை எடுத்து அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அது உள்ளே இருக்கின்ற சின்ன சின்ன விதையை எடுத்துடணுங்க.
சுண்டைக்காவை இப்படி கட் பண்ணி அது உள்ளே இருக்கிற விதை.
அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன்னா, சாதத்துக்கு தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணி கொதிக்குது. அரிசி ஏற்கனவே நான் ஊற வச்சுருந்தேன். ஸோ அரிசியை நல்லா ஒரு டேப் வாட்டரில் ஒரு 3 டைம்ஸ் நல்லா கழுவிட்டு, அதுக்கப்புறம் ஆர்ஓ வாட்டரில் ஒரு முறை கழுவிட்டு, அதுக்கப்புறம் அரிசியை போட்டால் சாதம் நல்லா உபரியாகும். சாதம் வந்து நல்லா உதிரியாக இருக்கும். அது இல்லாமல் சாதம் ஈவினிங் வரையும் கெடாதுங்க. மதியானம் ஒரு காலையில் ஒரு 11 மணிக்கு சாதம் வச்சிங்கன்னா நைட்டு வரையும் சாதம் வந்து தண்ணி விடாது, நல்லா இருக்கும். அப்படி சாதம் மீந்துட்டால் கூட நம்ம தண்ணி ஊற்றி வச்சோம்னா காலையில் பழைய சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம அரிசியை ஊற வைக்கணும், சரிங்களா? நான் எப்பவுமே குக்கரில் வடிக்க மாட்டேங்க. குண்டால தண்ணியை கொதிக்க வச்சு தான் சாதத்தை வடிக்கிறது. அரிசி போட்டுட்டேன். இப்போ சுண்டைக்காவை நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒவ்வொன்றா தனித்தனியாக எனக்கு கத்தியில் கட் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிடுது அதனுடைய விதையை. திடீர்னு ஒரு ஐடியா வந்துச்சு. நம்ம வீட்டில் சின்ன உரல் இருக்கும் இல்லையா, அந்த உரல் எடுத்து ஒரு பிடி சுண்டைக்காவை எடுத்து அதில் போட்டு லைட்டாக நம்ம உடைச்சோம்னா சுண்டைக்காய் ரெண்டு ரெண்டாக உடையும். உடைச்ச சுண்டைக்காவையே நம்ம எடுத்து தண்ணியில் போட்டோம்னா அந்த சின்ன சின்ன விதைகள் வந்து தண்ணியில் மிதந்து வந்துருங்க. ஒரு அலசு அலசோம்னா அந்த விதைகள்லாம் தண்ணியில் வெளியே வந்துடும். அந்த நம்ம காயை மட்டும் எடுத்துக்கலாம். நம்ம காய் தான் ரொம்ப முக்கியம். சுண்டைக்காவை பொறுத்த வரைக்கும் விதையை வந்து நம்ம போடவே கூடாது. விதை வந்து போட்டால் ஸ்டோன் ஃபார்ம் ஆகும். அதுக்கு தான் இந்த ப்ராசஸை நம்ம பண்ணுறது, சரிங்களா? லைட்டாக உடைங்க. ஏன்னா ஒவ்வொரு பீஸாக எடுத்து நம்ம கத்தியில் கட் பண்ணும்போது அது லேட் ஆகும் இவ்வளோ சுண்டைக்காய். ஏன்னா காய் ரொம்ப சின்னது இல்லைங்களா? அதுக்காக தான் திடீர்னு எனக்கு இந்த ஐடியா வந்தது. இந்த உரலில் போட்டு இடித்தோம்னா லைட்டாக அந்த உடையும். உடஞ்சா அந்த சின்ன சின்ன விதைய வெளியே வந்துடுச்சுன்னா நம்ம ஈஸியாக வந்து ப்ராசஸ் எடுத்துக்கலாம். கொஞ்சம் டயர்டாகிடுச்சு, தண்ணி குடிச்சிக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் பால் காய்ச்சி வச்சுருந்தேங்க. அது கொஞ்சம் வித விதன்னு இருக்குது. தயிர் கொஞ்சம் வச்சுருந்தேன். சரின்ட்டு இப்போது இதுக்கு தேவை பார்த்திங்கன்னா வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேங்க. ஒரு பெரிய பூண்டு, அதை நல்லா உரித்து வாஷ் பண்ணி கழுவி எடுத்தியாச்சு. சுண்டைக்காவும் ரெடி, வெங்காயமும் பூண்டும் ரெடி. பால் வெத வெதன்னு பாலில் கொஞ்சோண்டு தயிர் இருந்ததுங்க. பேக்கெட் தயிரில் கொஞ்சோண்டு தயிர் எடுத்து வச்சுருந்தேன் உர ஊற்ற. நம்ம வெத வெதன்னு பாலில் உர ஊற்றிட்டோம்னா சீக்கிரமாக தயிர் ஆகிடும். அதுக்காக இந்த ப்ராசஸ்ஸு. சில்லுன்னு பால் உர ஊற்றுறதை விட இந்த மாதிரி வெத வெதன்னு பாலில் இது பண்ணலாம். நான் பசும்பால் வாங்குகிறேன், அதனால் உர ஊற்றி வச்சாச்சு.
அடுத்தது சரி ஒரு லெமன் இருந்ததுங்க, லெமன் ஜூஸ் போட்டு குடிக்கலாமே அப்படின்ட்டு ஒரு லெமன் ஜூஸு போட்டேன். லெமன் ஜூஸில் எப்பவுமே ஒரு சிட்டிகை உப்பு, நமக்கு தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வித்தவுட் ஐஸோடு குடிக்கிறேங்க. ஏன்னா ஐஸோடு குடித்தா எனக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் வருது, கோல்டு ஆகுது. அதனால் வித்தவுட் ஐஸோட நான் குடிக்கிறேங்க. வாங்க குடிக்கலாம். அப்பப்போ இதை குடிங்க, அப்போ தான் டைம். நம்ம நிறைய வேலை செய்கிறோம் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி ஜூஸ்லாம் குடிக்கும்போது கொஞ்சம் சோர்வு தெரியாது, அதுக்காக தான் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இதுக்கு தேவை, நம்ம சுண்டைக்காய்க்கு தேவை வந்து புதினா, கறிவேப்பிலை, கொத்தமல்லி 3 பொருளும் தேவை. வெங்காயம், சின்ன வெங்காயம் ரெடி பண்ணியாச்சு, பூண்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து புதினா, கொத்தமல்லி, கறிவேப்பிலை தேவை. இதை நம்ம எடுத்து என்ன பண்ணிக்கலாம், உரிச்சு எடுத்து வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் குடிச்சிட்டேன், என் பையனுக்கு கொஞ்சம் வச்சுருக்கேன். கறிவேப்பிலை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாங்க. கறிவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா 3 எடுத்து நல்லா உரித்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் இதுக்கு பாருங்கள் எவ்வளோ எடுத்திருக்கேன்ட்டு. தேங்காய் தான் இதுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு அரை மூடி தேங்காவை எடுத்து, எனக்கு இந்த மாதிரி துருவி எடுக்கிறது ரொம்ப பிடிக்கும். அருவாமனையில் சீவி கூட எடுப்பேன் நான், கட் பண்ணிவிட்டு சீவிக்கலாம், இல்லை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். எனக்கு இந்த மாதிரி திருவின தேங்காவை ரொம்ப பிடிக்கும். இது வந்து இரும்பு அருவாமனை, அரிவாமனைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி திருகி தேங்காவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு அரை மூடி தேங்காவை எடுத்து நல்லா திருகி எடுத்தாச்சு. நடுவில் என் பையன் கொஞ்சம் எடுத்து வாயில் எடுத்து போட்டும் போகிறான் பாருங்க. தேங்காவை திருவியாச்சு. நல்லா திருவுறேன்னா பாருங்கள். இப்போது இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதெல்லாம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னு கேட்டிங்கன்னா, மிளகு சீரகமும் எடுத்தாச்சு, வரமிளகாய் எடுத்தாச்சு, கொஞ்சோண்டு பெருங்காயம் எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு வதக்கி எடுக்கணுங்க. வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் ஜாரில் போட்டு துவையல் தேங்காவும் போட்டு கொஞ்சம் திருவிக்குங்க. அப்புறம் இதை கொஞ்சம் நல்லா காய வச்சு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா அரைச்சிட்டு தாளிங்க. தாளிக்காமல் சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் மதியம் லஞ்சு முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எனக்கு டிஃபனுக்கு போடணும். நேற்று மாவு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். சரி இன்றைக்கி டிஃபனுக்கு போட்டே ஆகணுன்ட்டு டிஃபனுக்கு போட்டாச்சு. அது ஏற்கனவே நம்ம ஒரு முறை, அதாவது ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நான் ஒரு 2 முறை கழுவிட்டேங்க. இப்போ அரைக்கிறதுக்கு முன்னாடியும் ஒரு 4 முறை டேப் வாட்டரில் கழுவிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ தண்ணியில் ஒரு முறை கழுவிட்டேன். டிஃபனுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அரைக்க வேண்டியது தான் பாக்கி. அதுக்கப்புறம் சரி ஈவினிங் ஆயிடுச்சு, வீடு பெருக்கலாமேன்றதுக்காக வீடு பெருக்கிட்டு இருக்குங்க. இதுதாங்க ஒரு மினி vlogs. இதில் நடுவில் நிறைய வேலை செய்தேன், அதெல்லாம் போடலை. இனி வரும் வீடியோவில் நான் அந்த மாதிரி போடுறேங்க. சரிங்களா? வீடியோ முடிஞ்சது. இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய். இது மினி vlogs தான். Thank you very much.